அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம வழக்கத்தில் பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் உண்மையான பழமொழி என்ன, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அதில் ஒரு பொக்கிஷமாக ஒளிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதுனால தான் ஸோ இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவிலையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. நிறைய பழமொழிகள், உண்மையான பழமொழிகள், அதற்கான உண்மையான அர்த்தங்கள் எல்லாமே நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய, அதாவது நடைமுறையில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான். இது ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு பழமொழி அப்படின்னே சொல்லலாம். அதாவது வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. ஸோ இந்த ஃபஸ்ட்டு இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை நம்ம உடம்புல ஏதோ ஒரு சத்துக்கள் குறைபாடு இருக்குது அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது முதல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, கீரை வகைகள் எடுத்துக்கோங்க, பச்சை காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, அதே மாதிரி பருப்பு வகைகள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களில் முதல்ல அவங்க சொல்கிறது கீரை வகைகள். இப்போ அதை சார்ந்த ஒரு மருத்துவ பழமொழி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு முருங்கை. முருங்கை அப்படிங்கிறது முருங்கை மரம். நம்ம ஏற்கனவே நிறைய அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். அதாவது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையால் நம்ம முருங்கை மரத்தையே வைக்காமல் விட்டுருவோம். ஸோ அதில் இல்லாத மருத்துவ குணங்களே இல்லை, அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுமே, அந்த கீரை, தண்டு, அதே மாதிரி பூ, அந்த பட்டை எல்லாமே மருத்துவ குணம். அதை எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அதாவது இந்த இவ்வளவு மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு கீரை ஒரு மரத்தை நம்ம கண்டிப்பாக வைக்கணும். இடம் இருக்கிறவங்க வைங்க, இல்லாதவங்க வெளியில கூட நம்ம அதை வாங்கி சாப்பிட்ற அந்த பழக்கம் நமக்கு வரணும். அதே மாதிரி மாடி தோட்டத்துலேயும் கூட சிலர் வந்து இந்த முருங்கை மரங்கள்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அதாவது எல்லாமே இருக்குது. சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, அளவுக்கு அதிகமான சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த கீரையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு கீரையில் முதன்மையானதுன்னா இந்த முருங்கைக்கீரை. ஏன்னா ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதை வந்து நம்ம எடுத்துக்கிற அந்த முறையில் தான் இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெந்து கெட்டது முருங்கை. அப்போ வெந்தா கெட்டு போயிருமா? அப்போ நம்ம வேக வச்சா கெட்டு போயிருமா அப்படின்னா கெட்டு போகாது. அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்காது. வெந்து கெட்டது முருங்கைனா அப்படி நம்ம அதிகமாக குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்காதுன்றது தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வேகாமல் கெட்டது அகத்தி. அகத்தி அப்படிங்கிறது வந்து அகத்தியம்னாலே முதன்மையானதுன்னு சொல்லுவோம். கீரைகள்லேயே முதன்மையானது இந்த அகத்தி கீரைன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அகத்தி கீரையிலையும் 63 வகையான சத்துக்கள் இருக்கதா ஒரு தகவலும் இருக்கு. இதில் வந்து சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, அதே மாதிரி தான் இப்போ முருங்கைக்கீரையில வந்து எந்த அளவுக்கு சொன்னோமோ அதை விட அதிகமாக சத்துக்கள் வந்து இந்த அகத்திக்கீரையில இருக்கு. அப்போ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்க இடத்துல அப்போ கெட்ட விஷயங்களும் இருக்கும் இல்லையா? அப்போ யார் சாப்பிடணும், எந்த மாதிரி சாப்பிடணும்னு இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடம்புக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து தானே நம்ம சாப்பிட முடியும். அப்போ இந்த அகத்திக்கீரை வந்து என்னதெல்லாம் ஃபர்ஸ்ட் சரி பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த அல்சர் ப்ராப்ளம், அதாவது வயிற்றுப்புண், அதே மாதிரி மலச்சிக்கல், எல்லா கீரையிலுமே வந்து மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் இருக்கு. இதில் வந்து இந்த அகத்திக்கீரையை வந்து புளிக்க வச்சு கிராமத்துலலாம் இந்த அகத்திக்கீரையை அவிச்சு அதை வந்து நீராகாரத்தில் போட்டு புளிக்க வச்சு சாப்பிடுவாங்க. யூஸ்வலாகவே இந்த புளிப்பு தன்மை உள்ள, அதாவது நம்ம இப்போ இட்லிலாம் சாப்பிட்றோம். ஸோ அதே மாதிரி இந்த அகத்திக்கீரை வந்து புளிக்க வச்சு நம்ம சாப்பிட்றோம்ல, அதில் வந்து இன்னும் கூடுதல் சத்துக்கள் இருக்கும். அது நம்ம வயிற்று புண்ணை வந்து சரி பண்ணும். சரி, இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஏதாவது நீங்கள் ஒரு மருந்து வகைகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து நம்ம மருந்து எடுக்கும்போது இந்த அகத்திக்கீரை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த மருத்துவத்தை வந்து இது வந்து முறிச்சிரும், அந்த மருந்து தன்மையோட வீரியத்தை இது குறைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்க கூடாது. மாசத்துக்கு 2 தடவை இந்த ஏகாதசியை போல நம்ம பார்த்துருப்போம், இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம மாட்டுக்கு கொடுப்போம். ஸோ வந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த டைமில் வந்து கண் விழிச்சு விரதம் இருப்பாங்க இல்லையா? ஸோ நமக்கு வந்து பித்தம் அதிகமாயிடும் நம்ம உடம்புல. அதனால அந்த டைமில் நம்ம அகத்திக்கீரையை சாப்பிடுவோம். அப்போ மாட்டுக்கு எதுக்கு கொடுக்காங்கன்னா, அதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மையை வந்து போக்கணுன்றதுக்காக தான் இது கொடுப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம நிறைய மாட்டுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். பாவம் அதுவும் எவ்வளோதான் சாப்பிடும். ஸோ நம்ம அந்த டைமில் கொடுக்கறத பார்த்துருப்போம். அமாவாசை டைம்கள்லையும் நம்ம அகத்திக்கீரையை கொடுக்கறத பார்த்துருப்போம். ஸோ அந்த டைமில் வந்து இதை இது பண்ணுவாங்க.
அடுத்து வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த மது அருந்தி விட்டு, அதாவது என்னென்னா இப்போ குடிக்கிறாங்க இல்லையா, இப்போ குடிப்பழக்கம் இருக்கிறவங்க மற்ற நேரங்களில் அவங்க எடுத்துக்கலாம். ஆனால் குடிப்பழக்கம் இருக்கிறவங்க குடிச்சிட்டு இந்த கீரையை வந்து தயவு செய்து வந்து எடுக்காதீங்க. ஏன்னா இது வந்து மாரடைப்பு வர்றது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது வந்து டக்குன்னு எடுத்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த அகத்திக்கீரையில் இருக்குது. ஆனால் பித்தத்தை வந்து உருவாக்குறது, அதாவது பித்த உடம்பு உள்ளவங்க முருங்கைக்கீரையை வந்து என்ன செய்யக்கூடாது, அவ்வளவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் ஹீட் பண்ணும். அதே மாதிரி பித்தத்தை சரி பண்ணக்கூடியது அகத்திக்கீரையில இருக்கு. அகத்திக்கீரையில அந்த பண்பு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இந்த ஒரு ஒற்றுமை இருக்கு. அப்போ வேகாமல் கெட்டது அகத்தினா என்னது, அகத்திக்கீரையை வேக வச்சு தான் நம்ம சாப்பிடணும். அப்பதான் அதோட சத்துக்கள் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பழமொழி மூலமாக வந்து என்னென்ன உணவுகளை எப்படி எப்படி சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக ஒரு அழகான ஒரு மருத்துவ குறிப்பு, ஒரு பயனுள்ள குறிப்பு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம வந்து இது மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா நிறைய உணவுகள் டெய்லி சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ எந்தெந்த உணவுகளை எந்தெந்த நேரங்களில் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தும் போது இந்த மாதிரி செரிமான கோளாறு, அஜீரண கோளாறு, இல்லை ஒரு மாதிரி வாந்தி வர்றது, இல்லை அதிகப்படியான ஏப்பம் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து சொன்ன ஒரு பதிவு தான். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.